அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய சேட்டைகள். தடைகளை தாண்டி தளராத பயம். நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு சாதனை. விண்வெளிக்கு பறந்த இந்திய வீரர் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு நடத்துகிறார்.
நாற்பத்தோரு வருஷத்துக்கு பிறகு விண்வெளிக்கு செல்ற ரெண்டாவது இந்தியர். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஒருத்தர் இந்தியால இருந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப இடைவெளிக்கு அப்புறம் இப்பதான் போயிருக்காரு.
அது இப்போ இடையில ஒரு பொம்பளை எல்லாம் போயிட்டு இருந்தாரு.
அவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க, அமெரிக்காவை சேர்ந்தவங்க. வம்சாவளி இவர் அப்படி இல்ல, பக்கா இந்தியர்.
ஸோ அவங்க அமெரிக்கா போறது
ஆமா, ஆனா அவங்க இந்திய வம்சாவளின்னா அவங்க அப்பா காலத்துல அங்க செட்டில் ஆயிட்டாங்க.
ஆஹ்
அவங்க பிறந்த வளர்ந்த எல்லாமே அங்க. அப்படிங்கும்போது அவங்க இந்திய வம்சாவளி, ஆனா அந்த அந்த ஊருக்காரங்க.
குமரியில் கனிமவள லாரி டிரைவர்களிடம் ஜிபே மூலம் பணம் வசூல். சப் இன்ஸ்பெக்டர் இரண்டு போலீசார் பணம் பணி இடை நீக்கம். பெண் போலீஸ் உட்பட ஏழு பேர் இடைமாற்றம்.
ஆமா, இதுலயும் போட்டிருக்கு.
கையை கொடுத்தா மாட்டிப்பீங்க.
எஸ்எஸ்ஐ எஸ்எஸ்ஐ உட்பட மூன்று போலீசார்.
ஜிபே பண்ணிட்டுருங்க. இப்ப வீடியோ வைரல் ஆனதால் ரூபாய் பதினெட்டாயிரம் அபராதம் விதிப்பு.
யாருக்கு?
இங்க டெம்போ ஓட்டிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு
அப்ப ட்ரெண்ட் ஆச்சுன்னா ஃபைன் இருக்கு, பாத்துக்குங்க.
பாத்துருங்க. அது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, அவர் டெம்போவை தலையை தூக்கியிருக்காரு, பேக் வச்சு வீலிங் டெம்போல பண்ணிருக்காரு. நீங்க பைக்ல தானே வீலிங் பாருங்களேன், போட்டோ சூப்பரா ஓட்டுறாங்க. என்ன இருக்கு
ஆமா, பேக்க தூக்கிட்டு வந்து பேக்க கீழே அமைக்கி ஃப்ரண்ட தூக்கிட்டாரு.
ஃப்ரண்ட் தூக்கிட்டாரு. அதனால அது வீலிங் பண்றதே தப்பு பைக்ல.
ஆமா,
இவர் டெம்போலே வீலிங் பண்ணிருக்காரு.
முன்னாள் அதிமுக அமைச்சர் அவங்க வீட்டுல இருநூறு கோடி கருப்பு பணம் கொள்ளடிக்கப்பட்டிருக்கு.
உம்
அவர் வெளியே சொன்னா வருமான வரித்துறை பிடிச்சிருவாங்கன்னு வெளியே சொல்லாம இருக்காராம்.
பேப்பர்காரங்களே எப்படி தெரிஞ்சு?
இது நியூஸ் கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாதுன்னு செய்யும்.
உம்
என்ன தொட்ட நீ செத்த மவன, முதலிரவில் கணவனை முப்பத்தைந்து துண்டுகளாக வெட்டுவதாக மிரட்டிய புதுப்பெண். அதுல அழகா போட்டிருக்கிறான் அந்த நகரம்ல. என்ன தொட்ட நீ கெட்ட.
உம் அதாவது நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, எதுகை மோனையில போட்டிருக்கீங்கன்னு. அதாவது படிக்கிற, அதாவது நியூஸை போடுறவனே எதுகை மோனையெல்லாம் போடுறான்.
ஆமா
படிக்கிற நாங்க எதுகை மோனை சொன்னா உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன்.
ஆமா. திருப்பூரில் ரீல்ஸ் போடுவதில் யார் காதலன் கெத்து? ரெண்டு பள்ளிகளை சேர்ந்த எழுபது மாணவிகள் மோதல். அப்ப எழுபது மாணவிகள்னா எழுபது லவ்வர்ஸ் இருந்திருக்கானுங்க. யாரோட லவ்வர் கெத்தா வீடியோ போடுறான்னு பாத்துருக்காங்க.
உம்
மாத்தி மாத்தி சண்டை. நம்ம படிக்கும் போதெல்லாம் இந்த ரீல்ஸ் வந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
உம்
அந்த டைம் செல்போனே கிடையாது.
கிடையாது.
ரொம்ப ஃபீல் பண்றோம்.
இருந்தாலும் ஆனா அப்போ உள்ள வாழ்க்கை இப்ப இருக்காது, அது வேற கதை.
இருக்காதுதான்.
இப்போ நாங்கெல்லாம் டென்த் படிக்கும் போது எங்களுக்கு நைட் ஸ்டடின்னு ஒன்று வச்சிருந்தாங்க. நைட் ஸ்டடியில பிள்ளைங்க கிடையாது, பசங்க மட்டும் தான். கவர்மெண்ட் ஸ்கூலு பசங்க மட்டும் தான் நைட் ஸ்டடி.
ஆமா, பிள்ளைலாம் வச்சுட்டாலும் அவங்க கூட
சரியா? அதுலயும் பசங்களுக்கும் எல்லாத்துக்கும் கிடையாது.
ம்
அந்த ஓவரால் எயிட்டிக்கு மேல எயிட்டிக்கு மேல இருக்கவங்களுக்கு கிடையாது.
ரொம்ப வீ வீக் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது. அதான் வீக் ஸ்டூடெண்ட்ஸ் ஷார்ட்டா ஷார்ட்டா சொல்லிடு.
அவங்க ஆமா ஆஹ் சரி சரி ஓகே.
அதுல முதல் ஆள் நம்ம தான்.
இல்ல இல்ல அதுல வந்து பெரிய ஃபர்ஸ்ட் நல்லா படிக்கிறவங்க வரணும் வரலாம். அவங்களுக்கு வந்து கண்டிஷன் வரக்கூடாதுன்னு கிடையாது, கம்பல்சரி இல்லை.
ம் வரலாம். ம் கம்பல்சரி இல்ல. ம்
ஆனா அதனால நானும் போவேன். அது என்ன நடக்கும்னா, அந்த ஆக்சுவலா ரெண்டு ரேக் இருக்கும் எங்க ஸ்கூல்ல.
ம்
இந்த பக்கம் உள்ள லேடிஸ் எல்லாம் நோட்டு வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் பாய்ஸ் நாங்க நோட்டு வச்சிருப்போம். இந்த காலையில நைட் சைடு என்னைக்கெல்லாம் வைக்கிறாங்களோ அடுத்த நாள் அங்க நோட்டு குறையும்.
ஏன் தூக்கிட்டு வந்துடுறீங்களா?
அதை எடுத்து எடை போட்டு நாங்க நைட்டு மிச்சம் இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். கடை பக்கத்துல ஒரு கடை உண்டு, அங்க ஆக்கர் கடை கிடையாது, மளிகை கடை தான். அங்க பேப்பர் கொடுத்தா எங்களுக்கு மிச்சம் தருவாங்க, கொடுத்து வாங்கி போடுவோம். காலையில ரகலாம் நடக்கும். அது ஒரு அதெல்லாம் சொன்னா புரியாது.
ம் திடீரென்று ட்ரெண்ட் ஆகும் கூமாபெட்டி. கூமாபெட்டில இருந்து ஒருத்தர் நல்லா வீடியோ எடுத்து போட்டு ஆத்துல இதுல எல்லாம் குளிக்கிறது, அருவியில குளிக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு வெறும் குக்கிராமம். அந்த குக்கிராமத்தை இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி விட்டாரு. படை எடுக்கிறாங்களாம். டூரிஸ்ட் போறவங்க எல்லாம் கூமாப்பட்டி எங்க இருக்கு, கூமாப்பட்டி எங்க இருக்குன்னு கூகுள்ல சர்ச் பண்ணி ஓடி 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 போறாங்களாம் அந்த ஊருக்கு. அந்த ஊரே ஃபேமஸ் ஆயிடுச்சு.
வாலிபரை தாக்கிய மனைவி உட்பட நான்கு பேர் மீது வழக்கு.
ம்
சம்பவம் என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு வந்திருக்காங்க.
ம்
அப்போ அங்க ஒரு அவங்க ஒரு பிள்ளை இருக்கு.
ம்
அவரு பிள்ளைய பார்க்க போயிருக்காரு அப்பா.
ம்
அதுக்கு பொண்ட நாலு அவங்களோட நாலு பசங்க எல்லாம் சேர்ந்து எடுத்து இவ அப்பா அடிச்சிருக்காங்க.
ஆமா, நீ பொண்டாட்டி வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிற, நீ எங்க புள்ளைய பார்க்க போனேன்னா ஒழுங்கா சம்பாதிச்சு கொடுத்துருக்க மாட்டானா இருக்கும்.
இவா மட்டும் இப்ப ஆக்சுவலா டீட்டெயிலா போடல. இவ எப்படி இருந்தாலும் யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா அது யார் மேல தப்புன்னு தெரியாது.
தெரியாது. முதல்ல இந்த புருஷன் கொண்டாடி தகராறுல மூணாவது தலையிடுறதே பெரிய தப்பு.
தப்பு
நாளைக்கு அவி ரெண்டை சேர்ந்துட்டு உங்க மூணு பேர்த்தையும் அடிக்க வருவாங்க பாத்துக்க.
இல்ல. இங்கேயுமே கணவனை நான்கு பெண்கள் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இவங்க அடிக்கிறது சரி, அடி அடிக்க வந்தாங்களா கூட மூணு பெண்கள், அவங்க வந்து புருஷன் கூட சந்தோஷமா இருப்பாங்க.
ம்
இந்த பிள்ளைதான் வந்து புருஷனை அடிக்க மூணையே கூட்டு வந்திருக்கு. ஆனா அவங்க மூணு பேரும் புருஷன் கூட சந்தோஷமா வாழ்வாங்க. இது மட்டும் தான் புருஷன் கூட வாழாம இருக்கும்.
ம்
களியக்காவிளை அருகே ஓட்டல் ஊழியரை தாக்கிய மூன்று சிறுவர்கள் கைது. நாகர்கோவில்ல கடையம் கடையம் பகுதியை சேர்ந்த ஒருத்தர் நாற்பது வயசு, சமீபத்துல பாலியல் வழக்குல குடிபட்டார்ல, அவர் வந்து போக்சோ வழக்கில் கைதாகி குண்டர் சட்டத்துல சிறையில் அடைச்சாச்சு.
ம் ஆமா. சா பேத்தியை மிரட்டி பாலியல் தொழிலாளிக்கு சாகுமுறை ஆயுள் தண்டனை.
ம்
தையல்காரரை கொலை செய்ய முயன்ற தொழிலாளிக்கு ஏழு ஆண்டுகள் சிறை. பத்மநாபபுரம் கோர்ட் தீர்ப்பு. தலையில் கல்லை போட்டு தந்தையை கொன்ற கல்லூரி மாணவர்.
இது குடிக்க பைசா கொடுக்கலன்னா
படி படின்னு சொன்னனால அவர் கோவப்பட்டார்.
தக்கலை அருகே ஏசி மெக்கானிக் தற்கொலை.
முட்டத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்து மீனவர் பலி. மாதவலாயம் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் டாஸ்மாக் தொழிலாளி பலி. ஒட்டப்பிடாரம் அருகே விபத்தில் இறந்ததாக நடமாடியது அம்பலம். தேர்தல் தகராறில் அதிமுக பிரமுகர் லாரியேற்று கொடூர கொலை. டிரைவர் கைது. திமுக நிர்வாகி உட்பட மூன்று பேருக்கு வலைவீச்சு.
இப்படியெல்லாம் கூட கொல்வாங்களா?
குடிபோதையில் தகராறு. இரண்டு வாலிபர்கள் வெட்டி கொலை. ஆற்றங்கரையில் உடலை புதைத்த நண்பர்கள்.
வெரி குட். அது கொல்றதுக்கு வேற யாரும் வரமாட்டான், நண்பன் தான் வருவான்.
ஊத்துக்கோட்டை நடந்திருக்கு. காதலனுடன் சேர்ந்து பெற்ற தாயை சுத்தியாலால் அடித்து கொன்ற பத்தாம் வகுப்பு மாணவி.
கொடுமை.
தெலுங்கானா மாநிலம்.
காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் பத்தாம் கிளாஸ்லயே உனக்கு அம்மையை கொல்லணும்னு இருக்கு. ஒன்னெல்லாம் விஷம் வச்சு கருவில கொன்றுக்கணும். அநியாயம் பண்றாங்க. கேரளாவில் பதினாலு வயது சிறுவனுக்கு பாலியல் தொந்தரவு, ஆட்டோ டிரைவர் கைது.
சிறுவனுக்கா?
சிறுவனுக்கு பிடிச்ச உடனே அவனது ஒண்ணு.
இதையே கட் செய்ய வேண்டும் அப்படி சொல்லிட வேண்டியதுதானே.
ஆமா,
அதே வைக்கப்பட்டுக்கிட்டு.
வெட்கப்படுறதுக்கு இல்ல.
டிவி சத்தத்தை குறைக்க சொன்ன தாயை கொடூரமாக கொன்ற மகன். கான்பூர் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு.
அழகப்பபுரத்தில் கட்டிட தொழிலாளி தற்கொலை. கன்னியாகுமரியில் மின்சாரம் பாய்ந்து மாவு அரவை ஆலை உரிமையாளர் பலி.